இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பின்னணி பாடகி சுசித்ரா என்பவர் திரைப்பட பாடலாசிரியர் வைரமுத்து மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அது சம்பந்தமாக ட்விட்டர் பக்கத்தில் பதிவு போட்ட கவி பேரரசு வைரமுத்து அவர்கள், சுசித்ரா ஒரு மனநோயாளி, தான் நினைத்தது கிடைக்கவில்லை என்பதால் ஒரு மனநோயாளியாகவே மாறிவிட்டார். அவர்கள் கோபப்படக்கூடிய நபர்கள் அல்ல, அவர்கள் மீது கோபம் கொள்வதால் எந்த பயனும் இல்லை, அவர்கள் பரிதாபத்துக்குரிய நபர்கள் என்று வைரமுத்து ட்விட்டர் பக்கத்திலே பதிவு போட்டிருக்கிறார். இந்த சுசித்ரா என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், வைரமுத்துவின் வீட்டிற்கு வாய்ப்பு கேட்க செல்கின்ற பொழுது இந்த சுசித்ரா அவருடைய பாட்டியை உடனழைத்து சென்றாராம். உடனே வைரமுத்து, நீ தனியாக வரவில்லையா என்று கேட்டாராம். அப்பொழுதே வைரமுத்துவினுடைய எண்ணம் என்னவென்று தெரிந்துவிட்டது. எனது பாட்டி வைரமுத்துவிடம், உங்களுக்கு அவள் மகளை போன்றவர், அவரை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார் என்று வைரமுத்துவை பற்றி பல குற்றச்சாட்டுக்களை சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், வைரமுத்தை ஒன்றும் உத்தம புத்திரன் என்றோ அல்லது இந்த பாடகி சுசித்ராவை உத்தம பத்தினி என்றோ பேசுவதற்கு நான் வரவில்லை. திரையுலகில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. திரையுலகில் கிட்டத்தட்ட 99.9% எந்த நடிகரும் நடிகையும் நேர்மையானவர்கள் அல்ல என்று செய்திகள் மக்களுக்கு நன்றாகவே தெரியும், தெரிந்தே இருக்கிறது. இப்படி திரையுலகத்தில் அவர்களுடைய தேவையை, ஆசைகளை, அவருடைய வருமானத்தை பூர்த்தி செய்வதற்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்கின்ற நடிகர்கள், நடிகைகள் இவர்களெல்லாம் அந்த நேரத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு விட்டு அதற்கு அடுத்து 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து மார்க்கெட் போய் கிளவியானதற்கு பிறகு என்னை அவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டார், இவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டார். ஒரு திரைப்படத்தில் கவுண்டமணி சொல்வதை போல ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டார், அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டார் என்று விதவிதமாக கதைகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது எதற்காக என்று கேட்டால், திரைப்படத்தில் வாய்ப்பு போனதற்கு பிறகு, வயதாகிவிட்ட பிறகு, இன்றைக்கு சமூக வலைதளங்கள் பெரிய அளவில் வளர்ந்து விட்டதற்கு பிறகு, இந்த சமூக வலைதளங்களில், யூடியூப் சேனல்களில் இப்படிப்பட்ட செய்திகளை பேசினால் பெருமளவு மக்கள் பார்க்கிறார்கள், அதன் மூலம் லட்சக்கணக்கில் வருமானம் வருகிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த நடிகர்கள், நடிகைகள், திரையுலகை சார்ந்தவர்கள் எல்லாம் யாரெல்லாம் பிரபலமாக ஒரு நபர் இருக்கிறாரோ அவர் மீது குற்றச்சாட்டுக்களை வைப்பது, அதை வைத்து ஆதாயம் தேடுவது, தன்னை மனித புனிதராக காட்டிக்கொள்வது, இவர்கள் செய்த தவறுகளை மறைப்பது, இவர்கள் தன்னை யோகியவானாக காட்டிக்கொள்வது, இதுதான் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கவிப்பேரரசு வைரமுத்து மீது ஏற்கனவே பாடகி சின்மயி என்பவர் குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். இப்பொழுது இந்த பாடகி சுசித்ரா குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். இதை பற்றி இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த எச் ராஜா போன்றவர்கள் மிகவும் ஆவேசமாக பேசுவார்கள். ஏனென்றால் தமிழை வளர்க்கின்ற அளவிற்கு இலக்கியங்களை, இலக்கணங்களை, பாடல்களை தருகின்ற ஒருவரை எச் ராஜா போன்ற நபர்களுக்கு பிடிக்காது. ஆகவே அவர்கள் வைரமுத்துவை பற்றி இனி தாறுமாறாக பேசுவார்கள். இனி எப்படியெல்லாம் ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் இனி இதை தொடர்ந்து ஊடகங்களிலே பேசுவதால் வருமானம் வரும் என்பதற்காக அதை பற்றி ஊடகங்களிலே பலர் பேசுவார்கள். ஏனென்றால் அதையே வாடிக்கையாக கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் நிறைய இருக்கிறது. சினிமா நடிகர் நடிகைகள் மற்றும் திரையுலகத்தை சார்ந்தவர்களுடைய அந்தப்புறம் வரை ஆட்களை வைத்திருக்கின்ற ஊடகங்கள் இருக்கிறது. அவர்கள் அந்த புறத்தில் கட்டிலறையில் என்ன நடக்கிறது, யார் வந்தார்கள், யார் போனார்கள், எப்படி இருந்தார்கள், என்ன செய்தார்கள் என்று மட்டுமே பேசுவதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது. அப்படி பேசி வயிறு வளர்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த வயிறு வளர்க்கின்ற கூட்டம் இருக்கின்ற வரை இந்த நடிகர் நடிகைகள் தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டு சொகுசாக வாழ்வதிலே அவர்கள் குறியாக இருப்பார்கள். அதில் வெற்றி கண்டு விட்டார்கள். தமிழக மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்கள் கண் முன்னாலே பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு போதைப் பொருளுக்கு இளைஞர் சமூகம் ஆட்பட்டு கொண்டிருக்கிறது. இளைஞர் சமூகத்தை வலை வீசி திசை திருப்புகின்ற ஊடகங்கள் இருக்கிறது. இளைஞர் சமூகத்திற்கு தேவையானதை கொடுக்காமல் இளைஞர் சமூகத்தை சீரழிக்கின்ற செயல்கள் ஊடகங்களிலே அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இவற்றை பற்றியெல்லாம் இந்த நடிகர் நடிகைகள் கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை கோடிகளில் புரள்வது, யார் மீதாவது குற்றச்சாட்டை சொல்வது, எப்படியாவது தன்னை மனித புனிதராக காட்டிக்கொள்வது, அதே நேரத்தில் ஊடகங்களிலே பேசுவதன் மூலம் வருமானத்தை ஈட்டுவது. முதலில் இதற்கு முன்பாவது வெயிலும் அவுட்டோர் ஷூட்டிங்கிலும் உழைத்து கஷ்டப்பட்டு நடிகர் நடிகைகள் சம்பளம் வாங்கினார்கள். இப்பொழுது யூடியூப் போன்ற சேனல்களில் அமர்ந்து கொண்டு பேசிவிட்டு வருமானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நோகாமல் நொங்கு தின்று கொண்டிருக்கிறார்கள். நோவாமல் இவர்கள் நோன்பு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நோகாமல் பணம் சம்பாதிக்கின்ற வழியை இந்த ஊடகத்திலே பேசுவதன் மூலம் இந்த நடிகர் நடிகைகள் திரையுலகை சார்ந்தவர்கள் நோகாமல் பேசி வீட்டில் அமர்ந்து கொண்டு பேசி எப்படி சம்பாதிப்பது என்பதை தெரிந்து கொண்டார்கள். ஆகவே மக்களை எப்படி ஏமாற்றுவது என்பதை பற்றி இவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். மக்களை ஏமாற்றும் கலையில் கைதேர்ந்தவர்கள் திரையுலகை சார்ந்தவர்கள். ஆகவேதான் அவர்கள் அவர்களுடைய அந்தப்புற லீலைகளையே அரங்கேற்றம் செய்து அதன் மூலம் வருமானத்தை ஈற்றிக் கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.